நேர்களே, இன்றைய வாஸ்து ப்ரோக்ராமில் சொரியாசிஸ், நமைச்சல், ரிங் பாம் ப்ராப்ளம், இதுக்கு என்ன காரணம்? ஏன் உடம்புல அரைப்புகள் அதிகமாக இருக்கின்றது? அதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? பாருங்க, ஃபஸ்ட்டு நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மா. சில பேர் ஏதாவது சொல்லுவாங்க, தலகாணியை மாற்றி படுத்தா தூக்கம் வருமா, தலகாணியை மாற்றினா கர்மம் மாறுமா அப்படின்னு ஒரு ஜோசியர் ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்கார். ஒரு 4 பேர் உட்காந்து பேசுகிறாங்க, அதில் சொல்கிறார். அப்பொழுது இந்த கேள்விக்கு நான் அவருக்கு ஒரு பதில் சொன்னேன். அவர் எனக்கு ஃபோன் பண்ணார், என்ன வரமாஜி, என்ன இதுக்கு காரணம் அப்படின்னு. நான் சொன்னேன்னா, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க. ஏனென்றால் பரிகாரம் என்று சொல்லும் பொழுது ஒரு ஜோதிடர் ஒரு குறையை பார்த்துட்டு அந்த குறைக்கு அந்த யாருக்கு பார்க்குறீங்களோ அவங்களுக்கு இருக்கின்ற சக்திக்கு தகுந்தா போல் பரிகாரத்தை சொல்ல வேண்டும் தவிர எல்லோருக்கும் 1 லட்சத்துக்கு பூஜை பண்ணு, 10 லட்சத்துக்கு பூஜை பண்ணு என்று சொல்லக்கூடாது. தெய்வத்தை நம்பி தெய்வ பிரார்த்தனை செய்தால், அந்தந்த கரெக்டான காலத்தில் பரிகாரம் செய்தால், சரியான பரிகாரம் செய்தால் மனிதன் தனக்கின்ற கஷ்டத்தை குறைத்து பகவானை பிரார்த்தனை செய்து அதிலிருந்து விடுபடலாம். அந்த மாதிரி இந்த நோய், அரிப்பு நோய், சோரியாசிஸ் என்று சொல்லும் பொழுது இதுக்கு காரணமே புதன் தான், கேது தான், சில இடத்தில் சுக்கிரன், சில இடத்தில் சுக்கிரன். பாருங்க, ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் புதன் கெட்டு போனால் அவருடைய வீட்டு வாஸ்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏனென்றால் இது வாஸ்து ப்ரோக்ராம் சார், என்ன சார் ஜோசியம் சொல்கிறீங்க அப்படின்னு. நான் வாஸ்துவில் உங்களுக்கு இருக்கிற சகல பிரச்சனையை சொல்கிறேன்ப்பா. வாஸ்து இல்லை, வாஸ்துவில் நீங்கள் ஜோசியமும் கற்றுக்கணும், ஆயுர்வேதமும் கற்றுக்கொண்டு வேண்டும். அப்பொழுது தான் நீங்கள் ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும். பல பேருக்கு நீங்கள் நல்லது செய்ய பாருங்க. எங்களுக்கு வயசாகுது, நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு 100 பேருக்கு சொல்லுவீங்க இல்லையா, அதனால் நல்லது நடக்கும். புதன் தான் காரணம்.
புதனுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த புதன் சூரியனை சுற்றி கொண்டே வரும். சூரியன்லேருந்து ரொம்ப அதிகமாக வெளியே போக முடியாது. 20 டிகிரிக்கு அங்கேயும் அங்கேயும் தான் இருக்கும் தவிர ஒரு 2 ராசி தள்ளி வர மாதிரியெல்லாம் வராது. அப்பொழுது அந்த சூரியனோட புதன் எப்பொழுது நெருங்கி போகிறதோ, சில பேர் அஸ்தம் என்று சொல்வார்கள். அஸ்தமன தோஷம் இருக்குது இல்லை, அது அப்புறம் பார்த்துக்கலாம், எனக்கு தெரியும் எவ்வளோ அஸ்தமாக அது இருக்குது, அந்த மனிதன் அந்த அளவுக்கு ஞானியாக இருப்பான். ஆனால் அந்த அஸ்தமான ஜாதகத்தில் கேது கெட்டு போனால் இவர்கள் வீட்டில் இப்பொழுது வாஸ்துவை கவனிக்க வேண்டும். நம்முடைய ப்ரோக்ராமில் வாஸ்துவை கவனிக்க என்னென்னா, படிக்கட்டுக்கு கீழே டாய்லெட், படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் இருக்கும். இவர்கள் வீட்டில் பச்சை வண்ணம் அதிகமாக இருக்கும். அல்லது சவுத் சவுத் வெஸ்ட்டு டாய்லெட்டும் இருட்டும் அதிகமாக இருக்கும். கவனிங்க, நமைச்சல் வர்றதுக்கு காரணம் உங்கள் வீட்டில் சவுத் சவுத் வெஸ்ட்டு டாய்லெட் இருக்கலாம், படிக்கட்டு கீழே டாய்லெட் இருக்கலாம், படிக்கட்டு கீழே பாத்ரூம் இருக்கலாம், இன்னொரு பாத்ரூம் இருக்கும். ஆனால் நீங்கள் அங்கே தான் போய் குளிப்பீங்க. யார் யார் வந்து இந்த படிக்கட்டு கீழே பாத்ரூமில் குளிக்கிறாங்களோ இவர்கள் எல்லோருக்கும் புதனுடைய பிரச்சனை இருக்கும். புதன் கெட்டு போயிருக்கும், ஜாதகத்தில் கேது கெட்டு போயிருக்கும். இவர்கள் எல்லோருக்கும் இந்த ஸ்கின் டிசீஸ் வரும். ஸ்டார்டிங் அங்கேருந்து தான் வரும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு மத்திய பகுதியில் சமையல் இருந்தால், centre of east centre of north இருந்தால் அந்த வீட்டில் தோல் வியாதிகள் அதிகமாக இருக்கும். டார்க் ப்ளூ டார்க் கிரீன் வண்ணம் யார் யார் வீட்டில் இருக்கின்றதோ அந்தந்த வீட்டில் தோல் வியாதிகள் அதிகமாக இருக்கும். உணவில் இப்பொழுது அஸ்ட்ரோ வாஸ்து, ஆஸ்ட்ரோ வாஸ்துல Astrology, Astrology யில் ஆயுர்வேதம். யார் யார் உப்பும் வறுத்த பொருள்கள் அதிகமாக சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஸ்கின் டிசீஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். வறுத்த பொருள், சேமியா, புஜியா, கிஜியா, சமோசா, கச்சோரி, அது இது நான் வெஜிடேரியன் இல்லாமல் சாப்பிடு. ஊறுகாய், தோல் நோய் இருக்குது, இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. சிட்ரிக் ஆசிட் தொடவே கூடாது. இவர்கள் தொட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் அதிகமாக இருக்கும். வாஸ்து என்ன சொல்லுகிறது? வடகிழக்கு சுத்தமாக இருக்க வேண்டும். வடகிழக்கிலிருந்து காற்று வர வேண்டும். வடகிழக்கில் எந்த குப்பையும் இருக்கக்கூடாது, டஸ்ட்பின் இருக்கக்கூடாது. அங்கே கலர் லைட் கலராக இருக்க வேண்டும். நீங்கள் படுக்கிற ரூமில் காற்று வசதி இருக்கணும். இப்போ எல்லாமே ஏசியை போட்டு மூடிடுறாங்க. கப்படி இது சின்ன சின்ன குழந்தைங்க இருந்ததுன்னா அந்த டாய்லெட் வாசனை அந்த ரூம்லெல்லாம் இருக்கும். கோடீஸ்வரன் வீட்டில் போனால் வெறும் ஸ்ப்ரே ரூம் ஸ்ப்ரே போட்டுடுவாங்க, காற்று வசதியே இருக்காது. அந்த மாதிரி ரூமில் அது எவ்வளோ பக்காவாக சவுத் வெஸ்ட் இருந்தாலும் நோய் இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற பாக்டீரியாஸ் அது இது எல்லாமே உள்ளுக்குள்ளேயே சுற்றி கொண்டே இருக்கும். அவங்க வந்து ஒரு தூபம் கூட ஏற்ற மாட்டாங்க. அதனால் அந்த அந்த இருட்டுனா என்ன அர்த்தம்? ராகு சனின்னு அர்த்தம். இந்த ராகு சனி சேரும் பொழுது நோய்கள் அதிகமாக சேரும். வீட்டில் எந்த ரூமில், அதுவும் பர்டிகுலர்லி சவுத் வெஸ்ட் ரூமில் எப்பொழுதும் ஒரு சின்ன பல்பாவது போட்டு வைங்க. 24 ஹவர்ஸ் அதில் இருட்டு இருக்கவே கூடாது. ஒரு வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்கணும். இல்லைன்னா நோய் வரும். ப்ளஸ் வந்து உங்கள் வீட்டில் படிக்கட்டு கீழே டாய்லெட் பாத்ரூம் இருந்தால் அதை யூஸ் பண்ணாதீர்கள். வேறு ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அந்த வீடை விட்டுடுங்க. இந்த மாதிரி அந்த விட்டால் மாத்திரமே உங்களுக்கு இந்த தோல் நோயிலேருந்து விடுதலை கிடைக்கும். ப்ளஸ் வந்து எந்த திசை வீடு இருந்தாலும் வீட்டின் வடகிழக்கில் வடக்கு வால் செவுரில் ஒட்டி பழக்காதீர்கள். வடக்கு செவுரில் ஒட்டி நீங்கள் மேற்கில் தலை வச்சாலும் கிழக்கில் தலை வச்சாலும் தெற்கில் தலை வச்சாலும் அந்த பெட்டு நார்த்தில் டச் ஆகக்கூடாது. என்ன பரிகாரம் செய்யலாம் பாருங்கள். பரிகாரத்தில் முதல் பரிகாரமாக வடகிழக்கு சுத்தமாக வையுங்கள். வீட்டுக்கு தென்மேற்கில் டாய்லெட் இருக்கக்கூடாது, படிக்கட்டு கீழே டாய்லெட் இருக்கக்கூடாது, படிக்கட்டு கீழே பாத்ரூம் இருக்கக்கூடாது, இருந்தாலும் அதில் குளிக்கக்கூடாது. சார் ரொம்ப கஷ்டம் சார், என்ன செய்கிறது? படிக்கட்டு கீழே டாய்லெட் பாத்ரூம் இருந்ததுன்னா அதில் 2-2 கிலோ உப்பு ஒரு பாக்ஸில் போட்டு மேலே வைங்க. டெம்பரவரியாக அந்த வீடை விடுறதுக்கு பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் விடுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நன்மை கொடுக்கும். இதில் உங்களுக்கு ஒரு தெய்வ பிரார்த்தனை சொல்கிறேங்க, கண்டிப்பாக இதை பண்ணுங்க. வாஸ்துவும் திருந்தும், உங்கள் வாழ்க்கையும் மாறும்.
காயத்ரி மந்திரத்தை நான் ஜபிக்க மாட்டேன் இப்பொழுது. காயத்ரி மந்திரத்தை நீங்கள் மனதில் ஜபிங்க, மனதில் ஜபிங்க, வாயிலிருந்து வெளியே சொல்லக்கூடாது. சாயந்தரம் ஜபிக்கக்கூடாது 6 மணிக்கு அப்புறம், அது சிராபம். சூரியன் காலில் உதிக்கிற காலத்துலேருந்து சாயந்தரம் சூரியன் மறைகிறதுக்குள்ளே எவ்வளோ வாட்டி காயத்ரி மந்திரம் படிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. கத்தக்கூடாது வெளியே, நீங்கள் காயத்ரி படிக்கிறீங்க அப்படின்னு அடுத்தவருக்கும் தெரியக்கூடாது. சூரியனுக்கு தண்ணீர் விடுங்க. இந்த மாதிரி பண்ணி கொண்டே வந்தீங்கன்னா சூரியனுக்கு தண்ணி விட்டும் பொழுதே காயத்ரி மந்திரத்தில் மனதில் ஜபிக்கணும், வெளியே ஜபிக்கக்கூடாது. எல்லோரும் இப்போ கேசட்டை போட்டு இந்த பாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு பண்ணுறாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு, ஒன்றுமே பலன் வராது. காயத்ரி மந்திரம் மனசில் ஜபிக்கணும். காயத்ரி மந்திரம் மனசில் ஜப்பி வீட்டை சுத்தமாக வைத்து கொண்டால் உங்களுக்கு எந்த மாதிரி தோல் வியாதி இருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு இமீடியட்டாக விடுதலை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.